காவியம் பாடவா காதலே.
சரோ, நீயும் பாப்பாவும் என்ன பண்ணிட்டு இருக்கிய? ஐயோ, பெரிய குழந்தை ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு. தங்கம், அம்மாக்கு என்னாச்சுடா? ஓஹோ, நீ உதச்சிட்டியா? அம்மா தான் கோவப்படுறாளா?
ஆனந்த், பிள்ளைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கிய?
இல்ல சரோ, நீ ரொம்ப கோவமா இருக்கல்ல, அதான் என்ன ஏதுன்னு நம்ம பிள்ளைகிட்ட விசாரிச்சிட்டு இருக்கேன்.
பிள்ளைகிட்ட விசாரிச்சே போதும், ஏன்ட்ட விசாரிங்க.
என்னாச்சு என் பொண்டாட்டிக்கு என்ன கோவம்?
போங்க ஆனந்த், நானே ரொம்ப கோவமா இருக்கேன்.
அத பார்க்கும்போதே தெரியுதே என்ன கோவம்.
ஆனந்த், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனந்த்.
ஏன் சரோ, என்னாச்சு?
எங்க அம்மா இன்னைக்கு வீட்டுக்கு வந்தா ஆனந்த்.
உங்க அம்மா வந்ததுக்கா கோவமா இருக்கா?
போங்க ஆனந்த், உங்க அம்மா என்னெல்லாம் எங்க அம்மா பேசினோ தெரியுமா?
சோ, மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா? இப்பதான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்து, அதுக்குள்ள என்ன பிரச்சனை, என்ன சண்டை?
உங்க அம்மா எங்க அம்மையே கஷ்டப்படியாங்கனால ரொம்ப யாசியாவா ஆனந்த். ஏழாவது மாசம் பிறக்க போதுல எங்க அம்மா எனக்கு வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு போனோன்னு வந்து கேட்க வந்தா. அதுக்கு நீங்களே சாப்பிடக்கு சோறுலாம் இருக்கி இவளுக்கு எப்படி கொடுப்பீங்களா யாசியாவ. எங்க அம்மையை பார்த்தா உங்க அம்மைக்கு கிண்டலா தெரியுது ஆனந்த்.
அப்படி எங்க அம்மா சொல்லியிருக்க முடியாது சார். உங்க அம்மா கஷ்டப்படுறவள அதுக்கு தான் சொல்லியிருப்பாளா இருக்கும்.
எங்க அம்மா கஷ்டப்பட்டா என்ன, எனக்கு வளகாப்பு பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படியா? அவ கடன் வாங்கியாவது செஞ்சுட்டு போறா, எங்க அம்மையோட ஆசை நிறைவேறட்டுமே. எங்க அம்மைக்கு இருக்கிறது நான் ஒரே ஒரு பிள்ளை, என்னைய கூட வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படியா? எதுக்காக உங்க அம்மா இப்படி பேசியாவ? என்னெல்லாம் பேசிட்டாவ தெரியுமா ஆனந்த்? ஒன்னும் இல்லாதவிய சோத்துக்கு இல்லாதவியன்னு சொல்லியாவ. இந்த மாதிரி ஒண்ணும் இல்லாத வீட்டுல என் பேரப்பிள்ளை பிறக்க கூடாது, அதுவும் ஒண்ணும் இல்லாத பேருன்னு சொல்லியாவ ஆனந்த். எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு போனா தெரியுமா? உங்க அம்மா எதுக்காக அப்படி பேசியாவன்னு கேளுங்க ஆனந்த். நான் இப்ப சொல்லி கேட்டுருங்க, உங்க அம்மாட்ட சொல்லிருங்க. எங்க அம்மா இந்த மாசம் பிறந்தோடனே வளகாப்பு பண்ணுவா. வளகாப்பு பண்ணோடனே நான் எங்க அம்மா கூட எங்க வீட்டுக்கு தான் போவேன்.
சரோ, என்ன சொல்ற? உங்க வீட்டுக்கா?
ஆமா, நான் எங்க அம்மா கூட தான் இருப்பேன். எங்க அம்மா என்னைய நல்லா பாத்துக்கிடுவா. பிரசவத்துக்கு ஆகிற செலவையும் எங்க அம்மையை பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டா.
சரோ, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிட்டாத. உங்க அம்மைக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
நீங்களும் அப்படிதான் பேசுறியா ஆனந்த்?
இல்ல சரோ, உங்க அம்மையே அன்னாடும் வேலை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு கிடக்காவ.
அதுக்கு எனக்கு செய்யக்கூடாதோ?
செய்யல சரோ, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ, எதுக்கு செய்யணும்னு தான் எங்க அம்மையும் சொல்லியிருக்கா, நானும் அதான் சொல்லி.
இப்படியே தான் எங்க அம்மையை குறை சொல்வின்னு தான் எங்க அம்மா செஞ்சே ஆகன்னு ஒத்த கால்ல நிக்கா. எங்க அம்மா கடன் வாங்கினாலும் செய்யட்டும் தான் நானும் ஆசைப்படி ஆனந்த். உங்க அம்மா கல்யாணம் முடிஞ்சு நான் வந்ததுல இருந்து ஒன்னும் இல்லாதவ ஒன்னும் கொண்டு வரலன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்காவ தெரியுமா? இதே இது அந்த குழந்தையே சொல்லவே மாட்டாவ. ஏனி குழந்தைய நான் எங்க அம்மா வீட்டுல பிறக்காம இங்க பத்தேன்னு வச்சிருங்க, அதுக்கும் சொல்லி சொல்லி தான் காட்டுவாவ. அதனால தான் எங்க அம்மா வீட்டுக்கு போயே ஆகணும்னு நானும் உறுதியா இருக்கேன், எங்க அம்மையும் உறுதியா இருக்கா. வளகாப்பு பண்ணி என்னை அனுப்பி விடுங்க ஆனந்த்.
சரோ, அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலன்னா இல்லை, நான் எங்க அம்மா கூட ஒரு மூணு மாசம் இருக்கேன் ஆனந்த். எனக்கு எங்க அம்மா வீட்டுல இருக்க ஆசையா இருக்கு. பக்கத்துல தானே இருக்கு, நீங்க வேணா வந்து பாருங்களேன்.
இதே தான் நானும் சொல்றேன் சரோ, பக்கத்துல தானே இருக்கு உங்க அம்மா, இங்க வந்து பார்த்தா என்ன?
அப்போ உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படிதானே? எப்பவுமே நானும் எங்க அம்மையும் எல்லாரோட பேச்சையும் ஏச்சியும் வாங்கிட்டு இந்த வீட்டிலே கிடக்கணும். ஒரு நாள் இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இருக்காது, எங்க அம்மைக்கு மரியாதை இருக்காது, நாளைக்கு என் பிள்ளைக்கு மரியாதை இருக்காது. இதானே ஆசைப்படியானே?
சரோ கோவப்படாத சரோ.
வேற என்ன பண்ண சொல்றியானே? என்னோட ஆசையெல்லாம் வளகா பண்ணி எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயே ஆகணும். குழந்தை பிறந்த பிறவா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு தான் வருவேன். அப்பதான் உங்க அம்மா எதுவும் பேச மாட்டாங்க. அப்படியே பேசினா நான் திருப்பி பேச முடியும். உங்க அம்மாட்ட போய் எனக்காக நீங்க பேசுங்க ஆனந்த். எங்க அம்மா எனக்கு வளகாப்பு செய்வா, அதை யாரும் தடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
சரி சரோ, கோவப்படாத, நான் எங்க அம்மாட்ட பேசுறேன். தங்கம், உங்க அம்மா கோவப்படாம பாத்துக்கம்மா.
ஆ, அது உங்க அப்பா கையில தான் இருக்குன்னு சொல்லிருமா.
குழந்தை குழந்தை செல்லம், உனக்காக ரெண்டு சித்தியும் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாருடா.
என்ன சித்தி எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? இந்த பழம் தானே வாங்கிட்டு வந்திருக்கிய? எங்க வீட்லயே நிறைய தான் இருக்கு, இதை கொண்டு போய் கிச்சன்ல போடுங்க. பத்தோட பதினொன்னா கிடக்கட்டும்.
செல்லம்மா பாத்தியா, அவளுக்கு பழனா அவ்வளவு கேவலமா போச்சு. ஆமாக்கா, ஒண்ணும் இல்லாம வந்தவளுக்கு பேச்ச பத்தியல கொண்டு போய் கிச்சன்ல போடணுமா. குழந்தைமா பழம் மட்டும் வாங்கிட்டு வரல உனக்காக, பரோட்டாவோ சால்னாவோ வாங்கிட்டு வந்திருக்கோமா.
என்னது பொரட்டா சால்னாவா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
தெரியுமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். நான் தான் சொன்னேன் குழந்தை, உனக்கு பரோட்டா சால்னா பொரிச்ச கறி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு. அத ராசத்திகா உடனே வாங்கிட்டு உன்னைய தேடி ஓடி வந்துட்டாவ.
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன திடீர்னு பாசம் என் மேல? நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நல்லவியே இல்லையே. உங்களுக்கு ஆதாயம் எல்லாமே எதுவுமே செய்ய மாட்டீங்களே.
குழந்தை செல்லம், நீ மாசமா இருக்கல்லடா. உன்னை பாக்குறதுக்கு நாங்க எப்படி வெறுங்கையை வீசிட்டு வர முடியும்? நீ யார் எங்களுக்கு பொண்ணு மாதிரி. எங்க ரெண்டு பேர் பிள்ளையில இன்னும் மாசமாவல. நீ தான் இப்ப மாசமா இருக்கா, சரோஜாவும் மாசமா இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தா எங்க பிள்ளையில சீக்கிரம் உண்டாயிரும். அதுக்குதாம்மா நாங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஓஹோ அப்படியா?
ஆமா குழந்தை, இந்த அப்படி இதுல பரோட்டா சால்னா பொரிச்ச கறி எல்லாம் இருக்கு. விருப்பம் போல பிச்சு போட்டு சால்னா ஊத்தி நல்லா பிசைஞ்சு சாப்பிடுமா. பொரிச்ச கறியும் மறக்காம தின்னு.
அப்படியே சித்தி, நீங்க சொல்லும் போதே நாக்கில் எச்சியா ஊறுதே. தாங்க சித்தி தாங்க. சரி சித்தி, எத்தனை பரோட்டா வாங்கி வச்சிருக்கிய?
குழந்தை செல்லம், அஞ்சு பரோட்டா வாங்கி வச்சிருக்கோம்.
என்னது அஞ்சு தானா? அடுத்த தடவை வாங்கும்போது பத்தா வாங்குங்க.
ஏன் செல்லம் சரோஜாக்கு சேர்த்து கேக்குறியோ?
அவளுக்கெல்லாம் நான் ஏன் கொடுக்க போறேன், அவளும் திங்க மாட்டா. எனக்கு மட்டும்தான் பத்து பரோட்டா ஆகும். பத்து பரோட்டா மட்டும் இல்லை சித்தி, அரை கிலோ பொரிச்ச கறியும் சேர்த்து வாங்கிருங்க.
செல்லம்மா, இவன் வயித்துல குழந்தை இருக்கா இல்லைன்னா குட்டிச்சாத்தா எதுவும் இருக்கா? பத்து பரோட்டா கேக்கா அரை கிலோ பொரிச்ச கறி கேக்கா? ஆமாக்கா, என்னன்னு எனக்கும் தெரியலையே. நம்ம வேணா ஒரு மூணு இல்லைன்னா நாலு பரோட்டா திம்போமா? பத்தாம்ல பத்து.
என்ன சித்தி ரெண்டு பேரும் வாயை வளர்ந்துட்டு குசு குசுன்னு பேசுறிய? வாங்கிட்டு வந்தது நீங்களே தின்ட்டு போயிடலான்னு பாக்குறீங்களோ?
இல்லடா செல்லம், இவ்வளவு கம்மியா வாங்கிட்டு வந்துட்டோமே, அடுத்த தடவை நிறைய வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ சரி சித்தி, அடுத்த தடவை வரும்போது நிறைய வாங்குங்க, என்கிட்ட கேட்டுட்டு வாங்குங்க. ஏன்னா ஒரே ஐட்டத்தை என்னால் வாங்கிட்டு வந்துட்டீங்களா நான் தின்னுக்கிட மாட்டேன்.
ஆ சரிடா செல்லம். குழந்தை, ஒரு முக்கியமான விஷயம், நாங்க தான் இந்த பரோட்டா வாங்கி கொடுத்தோன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத.
ஏன் சித்தி எதுக்கு சொல்லக்கூடாது?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க அத்தை தான் ஹோட்டல் சாப்பாடு மாசமா இருக்க பிள்ளைகள் சாப்பிடக்கூடாதுன்னு பழைய பஞ்சாங்கம் மாதிரி பேசுவாவ. அதுக்காக தான் உங்க அத்தை கிட்டயும் சரி யார்ட்டையும் சொல்லிடாதம்மா. நாங்க இதே மாதிரி அடிக்கடி உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து தாரோம். நீ சாப்பிட்டு வாங்கி நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கணும். நாங்க எதுக்காக இதை வாங்கிட்டு வந்து தாரோன்னா, மாசமா இருக்க பிள்ளை ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணும் பத்தியா? உன் அத்தை கண்டிப்பா வாங்கி தர மாட்டாவ. ஏன்னா நான் மாசமா இருக்கும் போதுல இருந்து அவிய பேச்ச கேட்டிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அதனாலதான் சித்தி உங்களோட ஆசையெல்லாம் நிறைவேத்துறேன்டா. வேற உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி நாங்க வாங்கிட்டு வந்து தாரோம்.
சித்தி உங்க ரெண்டு பேரும் பாசத்தையும் பார்க்கும்போது பல தடவை உங்ககிட்ட கோவப்பட்டுட்டேனேன்னு வருத்தமா இருக்கு சித்தி. அடுத்த தடவை வரும்போது அந்த முக்கு கடையில முட்டை பிரியாணியும் நல்லா பொரிச்சு வச்சிருப்பானோ முட்டை, அந்த முட்டையும் அதுக்கு பக்கத்துல இருக்க கடையில வாத்து பிரியாணியும் வாங்கிட்டு வாங்க சித்தி.
வாத்து பிரியாணி தானடா செல்லம், வாங்கிட்டு வந்து தாரோம். நீ முதல்ல இந்த பரோட்டாவையும் சால்னாவையும் நல்லா சாப்பிடு. நிறைய சால்னா ஊத்தி சாப்பிடுமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம் சரி சித்தி, சாப்பிடியே.
குழந்தை, இந்த பழக்கொடி எங்கேயே வச்சுட்டு போறோம்.
ஆ சரி சித்தி, வச்சுட்டு போங்க.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரட்டுமா? அடிக்கடி சித்திக்கு போன் போடுமா?
ஆ சரி சித்தி, போயிட்டு வாங்க, அடிக்கடி வாங்க.
ராசாத்தி அக்கா, எதுக்கு அதுக்குள்ள கிளம்பலாங்கிறியா? அவ சாப்பிடுறத பார்த்துட்டு போவோம். செல்லம்மா, சால்னா ஊத்தி ஒரு பரோட்டா சாப்பிட்டாலே அவ ஐயோ அம்மான்னு துடிச்சிருவா. இப்போ நம்ம இங்கேயே நின்றுட்டு இருந்தோம் மாட்டிக்கிடுவோம், வா ஓடிடுவோம். ஏக்கா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மாத்திரையை கலந்துருக்கியே. ஆமா செல்லம்மா, மாசமா இருக்கவா இதை சாப்பிட்டான்னு வச்சுக்கே உடனே குழந்தை அழிஞ்சிரும். வா, இதுல நிக்க கூடாது, ஓடிடுவோம். ம் சரிக்கா, வாங்க மைனிட்ட சொல்லிட்டு போவோம்.
எப்பாடா எப்போ போவாவ எப்போ சாப்பிடலான்னு இருந்தேன். ரெண்டு பேரும் ஓட்டாவே என்னமோ சாப்பிட வேண்டியதான். பொரட்டாவும் பொரிச்ச கறி இன்னைக்கு ஒரு புடி.
மைனி மைனி மைனி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் மைனி. ராசாத்தி செல்லம்மா வேணா கிளம்பட்டும், நீ தங்கிட்டு நாளைக்கு போ ராசாத்தி. நான் இப்பதான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன், சமைச்ச பிறகு சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம். எதுக்கு வந்த உடனே நீ எப்படி கிளம்பியா? இல்ல மைனி, வீட்டுக்கு போறேன். என் புருஷன் என்னைய தேடிட்டு இருப்பாரு மைனி. சும்மா குழந்தைய வந்து பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன். அவ மாசமா இருக்க பத்தியல, அந்த விஷயத்தை கேட்ட உடனே அவளை பாராம என்னால இருக்க முடியலங்க. இப்ப பாத்துட்டேனா, பழத்தையும் கொடுத்துட்டேனா, நாங்க கிளம்புறோம் மைனி. ஆமா மைனி, நானும் கிளம்புறேன். ராசாத்தி ஒரு நாள் தங்கிட்டு போலாம், இல்லனா சாப்பிட்டுட்டாவது போலாம்ல.
ஐயோ வேண்டாம் மைனி, வீட்ல சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி ராசாத்தி, போயிட்டு வா. மைனி போயிட்டு வர மைனி. ஆ ராசாத்திக்கா, மைனி என்ன எப்படி நடத்துது பத்தியலக்கா? சரி சொல்லுமா, வா முதல்ல வெளியே போவோம். இங்கே நின்னுட்டு இருந்தா என்ன சொத்த நேரத்துல அவ ஐயோடா அம்மாடான்னு கத்திடுவோம், அப்புறம் நம்ம மாட்டிக்கிடுவோம். ம் சரிக்கா, வாங்க ஓடிடுவோம்.
சொப்பா என்ன டேஸ்ட்டு, நாக்கில் அருஞ்சுவையை நின்று நடனம்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு. இதை எந்த கடையில் வாங்கியிருப்பாவ? ரெண்டு சித்தியும் பொல்லாத வீலா இருந்தாலும் நல்லது செஞ்சிருக்காவல எனக்கு. நல்ல கடையை தான் பிடிச்சி வாங்கியிருக்காவ. என் மாமியார் சமைக்கிறது இதுக்கு கால்க்க வராது, வாழ்க்கை வராதே. கிளவி ரொம்ப தான் பெருமை அடிக்கும், இதுக்கு வருமா அது சமைக்கிறது? அடிக்கடி வாங்கிட்டு தர சொல்லி மோச்சுக்கு மோச்சுக்குன்னு திங்கணும்.
ராசாத்தியக்கா, இந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட மாட்டோம்லக்கா. மாட்டிக்கிட மாட்டோம் சொல்லுமா. இல்லக்கா, பரோட்டா நம்ம தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னு மைனிட்டு சொன்னா என்ன நடக்கும்? கண்டுபிடிச்சிருவாவல்ல. அவ சொல்ல மாட்டா, சரியான சுவாத்துக்கு செத்தவ. நம்ம வேற அடிக்கடி வாங்கிட்டு வந்து கொடுக்கோம் வாங்கிட்டு வந்து கொடுக்கோம்னு சொன்னோம் பாத்தியா, அதனாலயே மைனி கிட்ட உண்மையை சொல்ல மாட்டா. இல்லக்கா, குழந்தைய பத்தி உங்களுக்கு தெரியாது, அவ சரியான விளங்காதவ. நம்மள எப்படி மாட்டி விடலாம் தான்க்கா நினைப்பா. எந்த விஷயத்திலயும் அவளை நம்பவே முடியாது. சாப்பாடு விஷயத்துல அவளை நம்பலாம் சொல்லுமா. நம்ம அடிக்கடி வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னல, அதனால கண்டிப்பா சொல்ல மாட்டா. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நமக்கு போன் வரும், நீ பாத்துக்கிட்டே இரு. அதுக்கு பிறகு நம்ம கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம் இதை. ம் சரிக்கா, அப்படி நடந்தா சந்தோஷம் தான். வா செல்லம்மா, வீட்டுக்கு போவோம். ஆ சரிக்கா.
ஏம்மா ஏம்மா
என்ன ஆனந்தி?
ஏம்மா, சரோ அம்மா வந்தவளம்ல.
ஓடிட்டாளா? வந்த உடனே உன் காதுல எல்லாத்தையும் ஓடிட்டாளா?
ஏம்மா ஏம்மா அப்படி சொல்ற? சரோ மாசமா இருக்கம்மா.
தெரியும் ஆனந்தி, எனக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சுதான் அவளை நான் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசியா தெரியுமா?
ஏம்மா நீ இப்படி சொல்லியா, அவ நீ அவிய அம்மையை பேசுனான்னு சொல்லியா? எதுக்குமா அவியல அப்படி பேசுனா?
அவ சொன்ன உடனே அப்படியே நம்பிக்கிட்டு வந்து நீ கேட்க போல. உன் அம்மா எது சொல்லியிருந்தாலும் அதுல ஆயிரம் காரணம் இருக்கு ஆனந்தி. நம்ம வீட்டு பிள்ளைய நான் நல்லபடியா பாத்துக்கிடணும்னு தான் ஆசைப்பட்டு சொன்னேன். அவளுக்கு நான் என்னதான் செஞ்சாலும் அவ அம்மா தான் பெருசா இருக்கு. நான் செஞ்சதெல்லாம் ரொம்ப சிறுமையா போயிருது.
ஏம்மா அப்படிலாம் அவ நினைக்கலம்மா. அவிய அம்மா வளகாப்பு நடத்தணும்னு ஆசைப்படியாவ நடத்திட்டு போட்டுமே.
நடத்திட்டு போட்டா நான் வேண்டாம்னு சொல்லல ஆனந்தி. ஆனா வளகாப்பு நடத்திட்டு சரோஜாவை இங்க விட்டுட்டு போங்கன்னு தான் சொல்லியேன். வேணும்னா நீங்க கூட இருங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்?
ஏம்மா சரோ அவிய வீட்டுல போய் இருக்கணும்னு ஆசைப்படியாமா அவிய அம்மா கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. அவிய அம்மைக்கு நம்ம வீட்டுல இருக்க சங்கடமா இருக்கறதுனால சரோ அங்க இருக்கட்டுமா. கொஞ்ச நாள் இருந்துதான் பாக்கட்டுமே, பிடிக்கலாம் கூட்டிட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா தினமும் நீயும் போய் பாரு, நானும் பார்த்துட்டு வரேன்.
முடியவே முடியாது ஆனந்தி. அவளுக்கு வளகாப்பு பண்ணி நான் அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கவே மாட்டேன்.